காங்கிரஸ் வேட்பாளருக்கு ஆதரவாக தமிழக விவசாயிகள் மக்கள் கட்சியினர் வாக்கு சேகரிப்பு. கடலூர் நாடாளுமன்ற தொகுதியில் திமுக கூட்டணி சார்பில் காங்கிரஸ் கட்சியை சார்ந்த டாக்டர் விஷ்ணு பிரசாத் போட்டியிடுகிறார். அவருக்கு ஆதரவாக தமிழக விவசாயிகள் மக்கள் கட்சி நிறுவனத் தலைவர் தயா பேரின்பம் தலைமையில் அக்கட்சியினர் நேற்று திட்டக்குடி பேருந்து நிலையத்தில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். தொடர்ந்து புலிவலம், கீரனூர், செவ்வேரி, நிராமணி, பூலாம்பாடி, நெடுங்குளம், புதுக்குளம் ஆகிய கிராமங்களில் பொதுமக்களை சந்தித்து வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். மாநில பொருளாளர் பாண்டுரங்கன், மாநில துணை செயலாளர் முருகானந்தம், பஞ்சமி நில மீட்பு துணை செயலாளர் பெரியசாமி, மங்களூர் ஒன்றிய செயலாளர் சுரேஷ்குமார், நல்லூர் ஒன்றிய துணை செயலாளர் பழனிமுத்து உள்ளிட்ட நிர்வாகிகள் உடன் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர்.